வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Advocates Breeds chennaiயிலிருந்து. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிவார்மிங் கொடுக்கலாங்க. ஏன்னா இப்போ ஒரு மாதம் ஆயிடுச்சு நான் டிவார்மிங் கொடுத்து. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம கிளிமூக்கு விசிறிவால் கோழிகளுக்கு டிவார்மிங் கொடுக்க போகிறோம். டிவார்மிங் ஃபஸ்ட்டு எதுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா, ரொம்ப சேவலோ இல்லை பொட்டையோ வந்து வெயிட்டு பிடிக்காமல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து டிவார்மிங் கொடுக்கணும். அது இல்லாமல் மந்த்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் டிவார்மிங் கொடுக்கறது பெட்ரு. டிவார்மிங்க்கு நான் யூஸ் பண்ணுறது வந்து அல்பமர். இப்போது நிறைய யூடியூப்ஸ்லேயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச கோழி வளர்க்கும் நண்பர்கள்ட்ட கேட்டிங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி டிவார்மிங் கொடுத்தா போதும் அப்படின்வாங்க. பட் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து மந்த்லி ஒன்ஸ் கொடுக்கறது பெஸ்ட்டாக இருந்துச்சு, எனக்கு ரிசல்ட்டில் பெஸ்ட்டாக இருந்தது. அதே மாதிரி நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு எம்எல் ஒரு எம்எல் டிவார்மிங்க்கு வந்து ஒரு எம்எல் வாட்டர் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. இதில் பேசிக்காக பார்த்தீங்கன்னா டிவார்மிங் கொடுக்கும்போது நீங்கள் வந்து ஒரு டூ ஹவர்ஸுக்கு தண்ணியோ ஃபீடோ வைக்கக்கூடாது. ஆனால் கொடுக்கும்போது டிவார்மிங் ப்ளஸ்ஸு தண்ணி கலந்து கொடுப்பாங்க. லாஜிக்கலி இடிக்குது இல்லைங்க, தண்ணி எதுக்கு கலக்கணும்? ஸோ நான் எப்படி கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மோஸ்ட்டாக எல்லோரும் கொடுக்குறது. பட் நம்ம எப்படி கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு கிலோவுக்கு மேலே இருக்க சேவல் பொட்டை கோழிங்களுக்கு பாயிண்ட் ஃபைவ் எம்எல் வந்து டிவார்மிங் கொடுத்துருவோம். ஏன்னா டோசேஜ் கம்மியாக இருக்கும். ஒரு எம்எல் கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் டோசேஜ் அதிகம். அதனால் காலையிலே வந்து தீனி சட்டியும் தண்ணி சட்டியெல்லாம் காலி பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து கிளைமேட் சரியில்லாதனால கோழிங்கள்லாம் கொஞ்சம் டல்லாக இருக்குங்க, பார்த்தாலே தெரியும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கும் நோய் இல்லைங்க, சிக்காவோ இல்லை வந்து இதுவாகவோ இல்லை, நோயோ இல்லை. ஆனால் கிளைமேட்டுக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குங்க. ஸோ இதுக்கு நம்ம என்ன கொடுக்கலான்னா, இந்த இன்ஜெக்ஷன் பார்த்துங்க, ஆட்ரிசை ஆக்சி டெட்ராசைக்ளின். இது வந்து வேக்சின் கிடையாதுங்க, இது வந்து ஆன்டிபயோட்டிக். நோய் வந்தால் கொடுக்கக்கூடிய டானிக் தான் இது. இப்போது வேக்சின்றது நோய் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம கொடுக்கணும், அதுதான் வந்து வேக்சின். இது வந்து நோய் வந்ததுக்கப்புறம் கொடுக்குற இன்ஜெக்ஷன். இப்போது எதனால் நான் இதை எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஐயோ கரண்ட்டும் போயிடுச்சு, சந்தோஷம். இப்போ எதனால் நான் இதை எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பெட்டர் ஒரு ஆன்டிபயோட்டிக் வந்து நம்ம கொடுத்துருவோமே அப்படின்றதுனால நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கிறோம், இன்றைக்கி நம்ம எல்லா கோழிங்களும் பிடிச்சி ஃபஸ்ட்டு இதை கொடுத்துட்டு டிவார்மிங் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் நெஞ்சில் பாயிண்ட்டு ஃபைவ் எம்எல் அப்படி இல்லைன்னா பாயிண்ட்டு த்ரீ எம்எல் வந்து நம்ம வந்து ஆன்டிபயோட்டிக் கொடுக்க போகிறோம். இது டவுட்டில் இருக்கனால. ஏன்னா இப்போ இந்த கோழி பாருங்கள், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, டல்லாக. இப்போ பாருங்கள் தலையை தூக்கிக்கிட்டு ஆக்டிவாக இருக்குல்ல. இதுக்கு இப்போ நோய் இருக்கா இல்லையானே நம்ம சொல்ல முடியாது. விஷயம் என்னென்னா கிளைமேட்டு சரியில்லை, எதுக்கு ரிஸ்க்கு? எல்லாமே ஹை வேல்யூ ப்ரீட்ஸ் இல்லைங்களா, அதனால் எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும்? சிம்பிளாக பாயிண்ட் த்ரீ எம்எல் கொடுங்க போதும். நோய் இருந்துச்சு அப்படின்னா பாயிண்ட் ஃபைவ் எம்எல் கொடுக்கலாம். நோய் இல்லை அப்படின்னா, இல்லை டவுட்டில் இருக்குது, இல்லை கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு யோசிக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் point three M L well and good. High டோசேஜும் கிடையாது. அதனால் நம்ம வந்து அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இதுதாங்க இன்றைக்கான வீடியோ. அட்லீஸ்ட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது டிவார்மிங் பண்ணிவிடுங்க. கோழிகள் எப்படி இருக்குது, அதோட பிஹேவியர்ஸ் எப்படி இருக்குதுன்னு பார்த்து அதுக்கான ப்ராப்பர் மெடிக்கேஷன் பண்ணிவிடுங்க. அப்படி பண்ணிங்கனாலே நம்ம கோழிங்க நல்லா இருக்கும். இதுதாங்க மெயின்டெனன்ஸுன்றது. Thank you. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு thanks, share பண்ணதுக்கும் thanks. கோழி ரிலேட்டடாக உங்களுக்கு எந்த கேள்வி இருந்தாலும் நீங்கள் எனக்கு டிஎம் பண்ணலாம். இந்த வீடியோவோட நான் என்னோடய மொபைல் நம்பர் அட்டாச் பண்ணுறேன். நம்ம தனியாக வாட்ஸ்அப் சேனல் வச்சுருக்கோம். அதோட பேசிக்கான ஐடியாவே வந்து கிளிமூக்கு விசிறிவால் சேவல்கள் மற்ற இன கோழிகளுக்கு ஃபுட் அண்ட் மெடிசன் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு வாட்ஸ்அப் சேனல் வச்சுருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் அந்த வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கீழே அதுக்கான லிங்க்கையும் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுக்குறேன். என்னோடய மொபைல் நம்பரும் கொடுக்குறேன். லிங்க் யூஸ் பண்ண முடியல அப்படின்றவங்க எனக்கு டிஎம் பண்ணுங்கள். நான் உங்களை அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து சேர்த்து விட்றேன். Thank you and see you. Bye bye.